வணக்கம் நேயர்களே. இலங்கையில் முதன்முறையாக இந்த வருடம் இடம்பெறவிருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலில் கண் பார்வை இழந்தவர்கள், செவிப்புலனற்றோர் இந்த இருபாலர்களும் வாக்களிப்பதற்கான நடைமுறை ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கின்றார். இது ஒரு முதன்முறையான செயற்பாடாகும். இது வெற்றிகரமாக மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். குறிப்பாக கண் பார்வை இல்லாத உறவுகள் வாக்களிக்க செல்கின்ற பொழுது வாக்களிப்பு நிலையத்தில் அவர்களுக்கான சீட்டில் அவர்களுக்காகவே இருக்கக்கூடிய இந்த பிரெய்லி எழுத்து முறை மூலமான ஒரு வடிவத்தில் அவர்கள் வாக்களிக்க முடியும் என்பதாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதேபோல செவிப்புலனற்றவர்கள் சைகை அடிப்படையிலான முறை மூலமாக வாக்களிக்கலாம். இது ஒரு வெற்றிகரமாக அமையக்கூடிய செயற்பாடு என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருக்கிறார். அவர்களுக்கும் வாக்களிக்கக்கூடிய உரிமைகளை வழங்குவதுதான் இந்த வருடத்தினுடைய ஒரு செயற்பாடு என்று குறிப்பிட்டிருக்கிறார். அது தேர்தலில் ஒரு வெற்றிகரமான ஒரு புது வரவு என்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கின்றார். இந்த நடைமுறைகள் புதிதாக வருகின்ற பொழுது அவர்களுக்கு இருக்கக்கூடிய குறைபாடுகள் நிவர்த்தி செய்ய பட்சத்தில் அவர்களுக்கான தேவைகளை நிறைவேற்றியவர்கள் சார்பில் அவர்களும் சிந்திப்பார்கள் இல்லையா? யாரினால் தாங்கள் இவ்வளவு நன்மைகளை பெறுகிறோம், எங்களுக்கு உதவி செய்தவர்கள் யார் என்கின்ற பொழுது அவர்கள் சிந்தனையில் வருகின்ற பொழுது அவர்களுக்கான வாக்குகளை அவர்களும் வழங்குவார்கள். இப்பொழுது இருக்கக்கூடிய எங்களுக்கு தெரிந்த வேட்பாளர்களாக தற்போதைய ஜனாதிபதி ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் ரணில் விக்ரமசிங்க மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தி சார்பில் அனுரகுமார திசாநாயக்க, மஹிந்த ராஜபக்ச மொட்டு கட்சி சார்பில் யாரும் இதுவரையில் பெயரிடப்படவில்லை. விரும்பினால் ரணில் எங்களுடன் இணைந்து கொள்ளலாம், ஒத்துழைப்புகளை வழங்குவோம். ஏனென்றால் ஒரு பலமான ஒரு தலைவர், ஒரு வேட்பாளர் எங்களுக்கு வேண்டும், சக்தி வாய்ந்த வேட்பாளர் வேண்டும் என்றும் மஹிந்த ராஜபக்ஷ குறிப்பிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் ரணிலுக்காக நாங்கள் எப்பொழுதும் அவரை வரவேற்க தயாராக இருக்கிறோம் என்ற செய்தியை நேற்று நாங்கள் சொல்லியிருந்தோம். ஆக வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள். நல்லொரு வேட்பாளர் வேண்டும், அவரை வைத்துக்கொண்டு பிரச்சார மேடைகளில் முழங்குவதற்கு எங்களுடைய தேர்தல் வேட்பாளர்கள் தயாராக இருக்கிறார்கள். அதைவிட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று சொன்ன ஒரு விடயம், ஜனாதிபதி வேட்பாளர்கள், முன்னாள் ஜனாதிபதிகள் இவர்களுக்கு பிரத்யேகமான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் இந்த முறை ஏற்பாடு செய்யப்படுவதாகவும் சொல்லப்படுகின்றது. அதற்கு காரணமாக அமைந்த செயற்பாடுதான் அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாகாணத்தில் அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்ட சம்பவத்தை அடுத்துதான் இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த நடவடிக்கையை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆக எல்லா மக்களையும் உள்ளிருக்கக்கூடிய வகையில் தேர்தல் இடம்பெறவிருக்கிறது. அதில் கட்புலனற்றோர், செவிப்புலனற்றோர் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளமை ஒரு வரலாற்று சிறப்பு என்பதை நாங்கள் பார்க்கிறோம். மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளே, வணக்கம்.